சில தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் பகுதியில் ஒரு பள்ளியில் N C C camp நடத்துவதற்காக பெண் குழந்தைகளை அழைத்து வந்து இரவு தங்க வைத்து பயிற்சி அளிக்கிறோம் என்ற பெயரில் சிவராமன் என்ற N C C பயிற்சியாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற நபர் அந்த குழந்தைகளிடம் தகாத முறையில் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார் என்று புகார் எழுந்திருக்கிறது. அந்த பாலியல் தொந்தரவு இவர் செய்கிறார் என்று தலைமை ஆசிரியரிடம் இந்த பெண் குழந்தைகள் புகார் செய்தும் தலைமை ஆசிரியர் அதை புறந்தள்ளி இருக்கிறார். உடனே தன்னுடைய தாய் தந்தையிடம் சொல்லி இந்த செய்தி வெளியே வந்திருக்கிறது. வெளியே வந்து இப்பொழுது தாளாளர், முதல்வர் சிவராமன் போன்றவரை கைது செய்திருக்கிறார்கள். நாம் கேட்கும் கேள்வியெல்லாம், பள்ளி கல்வித்துறையில முதன்மை பள்ளி கல்வித்துறை அலுவலர் இருக்கிறார், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசர் என்று அவரை கூப்பிடுவார்கள், சீஃப் எஜுகேஷன் ஆபீசர் என்று இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் தெரியாமல் ஒரு பயிற்சி பெறாத, அங்கீகாரம் பெறாத ஒரு பயிற்சியாளர் N C C போர்வையில் எப்படி உள்ளே வந்தார்? அவரை யார் அனுமதித்தது? யார் இந்த சிவராமன்? இவருக்கு பின்னால் என்ன அரசியல் பின்புலம் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் காவல்துறை ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படாமல் தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறையும் தடுத்து நிறுத்த வேண்டும். பெண் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த கிருஷ்ணகிரி பர்கூர் சம்பவத்தில் ஈடுபட்ட கயவாளியை சட்டத்தின் முன்பு நிறுத்தி உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை.